Welcome to Honey Bee Kids channel. Hello குழந்தைகளே, கடலில் வாழும் உயிரினங்களை அதன் நிழலை கொண்டு கண்டுபிடிக்கலாமா? வாங்க கண்டுபிடிக்கலாம். இது அழகுக்காக வளர்க்கப்படும் மீன் வகை. தாமரை பூவின் வடிவத்தை போன்று இருப்பதால் தாமரை காத்தான் எனவும் வழங்கப்படும். என்ன மீன் அது? கோமாளி மீன். இந்த மீனின் தலையானது பக்கவாட்டில் அகன்று சுத்தியல் போன்ற வடிவத்தில் இருக்கும். சிறிய மீன்கள் இறால்களை உணவாக உட்கொள்ளும். சுத்தி தலை சுறா. இது உலகின் மிக பெரிய மீனினம். திமிங்கலத்தை போல் பெரியதாக இருக்கும். மணிக்கு 5 கிலோமீட்டர் வேகத்தில் நீந்தும். திமிங்கல சுறா. இந்த மீன் கண்ணை கவரும் பல வண்ணங்களை கொண்டது. விஷமுள்ள முட்களை கொண்டுள்ளது. சேவல் கோழி மீன். இது கடலில் காணப்படும் தாவரங்களை தின்று வாழும் ஒரு உயிரினம். இதன் இறைச்சி மிக சுவைமிக்கதாக இருக்கும். கடல் பசு. இந்த மீனுக்கு நீளமான வால் போன்ற மேல்தாடை உண்டு. இதற்கு வால் மீன் அல்லது கத்தி மீன் என்ற பெயர்களும் உண்டு. சோர்ஃபிஷ். இம்மீன் பெரும்பாலும் தட்டை வடிவ உடலும் நீள வாலும் கொண்ட உயிரினம். இதன் இறைச்சி புற்றுநோய், இதய நோய் பாதிப்பை குறைக்கும். திருக்கை. இந்த மீன் எதிரிகளிடமிருந்து தப்பிக்க தன்னை சுற்றி மின்சார அதிர்வுகளை ஏற்படுத்தும் ஆற்றல் கொண்டது. மின் விலாங்கு மீன். இந்த மீன் ஆபத்து என்று உணர்ந்தால் தன்னை ஒரு பந்து போல ஊதி பெரிதாக்கிக் கொள்ளும். இதன் உள்ளுறுப்புகளில் நச்சுத்தன்மை உண்டு. ஊதல் மீன். இம்மீனின் தாடைகள் வலுவாகவும் கூர்மையான பற்களையும் கொண்டுள்ளது. பெரும்பாலும் நீர்நிலைகளில் வாழ்கிறது. முதலை. Thank you for watching and subscribe for more videos.